உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்லேயே விஜய்க்கு வந்து ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசுக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு முக்கியமா இரட்டை இலக்கம் தாவேக்காவுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதில் எந்த மாற்றமே இல்லை விஜய் பின்னால் திரள்கிற இந்த கூட்டத்தை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு பேரழிச்சி விஜய்க்கு ஏற்பட்டிருக்கு இருபத்தி ஆறு தேர்தலில் தாவேக்கா கொண்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கிற பகுதிகளாக வட தமிழகம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதற்கு காரணம் அதாவது ஜனவரி கடைசி காங்கிரஸ் கூட்டணி குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்கு வருவது வந்து தாவேக்கா ஒரு மிகப்பெரிய பிளஸ் தான் கிட்டத்தட்ட செங்கோட்டையன் மாதிரி தான்

எழுபது இடங்கள்ல வந்து தாக்கா வந்து ஜெயிக்கும் அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தி ஐந்து இடங்கள்ல வந்து ஜெயிக்கும் இடங்கள்ல வந்து ஜெயிக்கும் வந்து அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வெளிப்படையா பேசிடுவோம் இப்ப நடக்கிற சர்வே அப்படிங்கிறது நூறு சதவீதம் நம்பகமானது அல்ல அதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் அதுக்கடுத்து இன்றைக்கு சர்வேக்கள் எப்படி எடுக்கப்படுது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்குவோம் பாத்தீங்கன்னா சில ஊடக நிறுவனங்கள் சர்வே எடுப்பாங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த நோக்கமும் இருக்காது நம்ம வந்து மக்களுக்கு அல்லது வாசகர்களுக்கு இந்த விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டுமே இருக்கும் ஸோ அது போன்ற சர்வேக்களை வந்து நீங்கள் ஓரளவுக்கு நம்பலாம் அந்த ஏசி நீல்சன் மாதிரியான கம்பெனிகள்லாம் எடுப்பாங்க அதுலெலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கும் அதுக்கு அடுத்து இன்னொரு வகையான சர்வேயும் இங்கே நடக்குது என்னென்னா ஒவ்வொரு கட்சியுமே இப்போ நம்ம கட்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு சர்வே நிறுவனத்தை ஹையர் பண்ணி நீங்கள் போய் சர்வே எடுத்துருவாங்கன்னு அனுப்புவாங்க இப்போ உதாரணத்துக்கு திமுக திமுக கட்சியும் சரி இன்னொரு பக்கம் சபரிசனுடைய பெண் மீடியா அவங்களும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சர்வே எடுத்துட்டு இருக்காங்க அதிமுக சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க சில நிறுவனங்களை வச்சு அவங்க தங்களுக்கு என்ன வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா யார் இவங்களை ஹையர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நெகட்டிவான ரிசல்ட் இவங்களுக்கு கிடைச்சாலோ அதை பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டாக சொல்றதில்லை இப்போ உதாரணத்துக்கு திமுக ஒரு நிறுவனத்தை இது பண்ணி சர்வே பண்ண சொல்றாங்கன்னு வச்சுக்கோமே இப்போ திமுகக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது இடம் தான் கிடைக்கும் எழுபது இடம் தான் கிடைக்கும் அப்படின்னா டிரான்ஸ்பரண்டா அதை வந்து இவங்க சொல்லிட மாட்டாங்க இவங்க என்ன பண்ணுவாங்க ஏன்னா அவங்க தான் பணம் கொடுத்தே நம்மள அந்த வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க அவங்க கிட்ட போய் மூஞ்சில் அடிச்ச மாதிரி உங்களுக்கு ஒன்றுமே வராது நீங்கள் தோத்துருவீங்கன்னு சொன்னால் அது வந்து பெரிய சிக்கல் ஆகிடும் சொல்லப்போனால் இவங்களுக்கு அந்த ரெம்னரேஷன் கூட கிடைக்காமல் போயிடும் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க கூடுதலாக ஒரு இருபது இடம் முப்பது இடத்த ஆட் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் ஜெயிச்சிடலாம் ஆனால் இந்த இடத்து இந்த நம்பர் வரணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே ஒரு பூடகமாக ஒரு ரிப்போர்ட்டை வந்து அவங்க கொடுப்பாங்க அதனால் பார்த்திங்கன்னா இந்த சர்வே ரிப்போர்ட்டை நம்ம வந்து எல்லாருடைய ரிப்போர்ட்டையும் முழுமையா நம்ம நம்பிட முடியாது அது முக்கியமான விஷயம் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சமீப காலமா தாவேக்க ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா தமிழ்நாடு உளவுத்துறையும் பெரிய அளவில் வந்து ஒர்க் பண்ணி இப்போ விஜய்க்கு என்ன மாதிரியான வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவங்க சர்வே பண்ணிட்டு தான் இருக்காங்க அந்த அடிப்படையில் தான் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்லேயே விஜய்க்கு வந்து ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசுக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு முக்கியமா இரட்டை இலக்கம் அப்படின்னு சொன்னாங்க அதனுடைய அர்த்தம் என்னன்னா இன்றைக்கு வருகிற தகவல்கள் வந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு முப்பது பர்சன்ட்கிற அளவுக்கெல்லாம் சொல்கிறாங்க அது உண்மையாக இருக்கும் பட்சம் இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி பார்த்திங்கன்னா தாவேக்காவுக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதில் எந்த மாற்றமும் இல்லை அதே நேரம் பார்த்திங்கன்னா பல கட்சிகள் வந்து இந்த நம்பர்களை வந்து இப்போ எங்களுக்கு இத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பிரபகண்டா பண்றதை பார்க்குற சமீபத்தில் கூட சமூக ஊடகங்களில் வந்து ஒரு போஸ்டர் பார்த்தேன் சீமானுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வரப்போற தேர்தலில் வந்து சீமான் தான் முதலமைச்சர் ஆவாராம் அவருக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிக தொகுதிகளில் வெற்றி கிடைக்குமா அதுக்கு அடுத்த இடத்துல திமுகவும் மூன்றாவது இடத்தில் அதிமுகவும் நான்காவது இடத்தில் தாவேக்காவும் இருக்குங்கிற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க இப்போ இது மூலமே அவங்களுக்கு புரியுதுல்ல அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதையே வந்து சர்வே முடிவாக சோஷியல் மீடியாவில் அப்படி பரப்புறதுன்னு ஒன்று இருக்குது இதை கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மொத்தத்தில் பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வந்து அந்த ரிசல்ட்டு வரும்போது தான் இந்த சர்வே முடிவுகளில் எது உண்மை எது பொய் எது மிகைப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறதே நம்ம இனங்காண முடியும் கட்சி போது இவரெல்லாம் வந்து அரசியல் வந்து நிக்க மாட்டாருப்பா ஒரு வருஷத்துல வந்து கட்சியை மூடிட்டு போயிடுவாரு ரெண்டு தான் ஓட்டு வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த சர்வேஸ் எல்லாம் வரும்போது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவீதம் ஓட் பேங்கா மாறுது அது மட்டும் எழுபது தொகுதிக்கும் மேல வந்து ஜெயிக்கிறாங்க வந்து சொல்றாங்க இந்த வளர்ச்சியை முதல்ல எப்படி பாக்குறீங்க சார் இல்ல உண்மையிலேயே இது வந்து ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா நடிகர்கள் வந்து நாடாள தகுதியற்றவர்கள் தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து கொள்கை இத்தனை நாள் வந்து அந்த அடிப்படையில் தான் விஜயின்னு அரசியலையே நான் வந்து எதிர்த்தேன் ஆனால் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பார்த்திங்கன்னா அவருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நமக்கு ஒரு பக்கம் ஆச்சரியத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் அதிர்ச்சியையும் கொடுத்துருக்கு அதுதான் உண்மை நம்மெல்லாம் என்ன நினச்சேன் அப்படின்னா சினிமா நடிகர் பின்னால் வந்து மக்கள் வர்றது வேடிக்கை பார்க்க தான் அது ஓட்டாக மாறாது அதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தோடு முடிஞ்சு போச்சு இன்னைக்கு மக்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் ஆனால் விஜய் பின்னால் திரள்கிற இந்த கூட்டத்தை பார்க்கும்போது இப்போ நமது கருத்து தப்பு அப்படிங்கிற முடிவுக்கே நாம் வர வேண்டிய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கோம் அந்த அளவுக்கு ஒரு பேரெழுச்சி விஜய்க்கு ஏற்பட்டிருக்கு விஜயும் பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு எதை நம்ம விளையாட்டுத்தனமாக அரசியலுக்கு வந்துட்டோம் ஆனால் நமக்கு இவ்வளோ பெரிய எழுச்சி இருக்குது அப்படின்னு அவர் ரொம்ப சீரியஸான ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டார் பட் அதே நேரம் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா உங்கள் பின்னால் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து திரண்டு நிற்கிறாங்க மக்களுடைய மனநிலையும் நமக்கு ஒரு மாற்றம் தேவை அதுக்கு சரியான நபர் விஜய் தான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறத பார்க்க முடியுது ஆனால் விஜயினுடைய பேச்செல்லாம் பார்க்கும்போது அவர் இன்னும் வந்து கொஞ்சம் பக்குவப்படணும் அரசியலில் வந்து இன்னும் கொஞ்சம் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முதிர்ச்சி அடையணும் அப்படின்னு தோணுது பட் அடுத்தடுத்த காலங்களில் பார்த்திங்கன்னா அவர் தன்னை இன்னும் வந்து வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லைன்னா வந்து இந்த வரவேற்பு வந்து அவருக்கு ஒரு வெற்றியாக மாறுவது வந்து தடைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு விஜய்க்கு வந்து மக்களோட ஓட்டம் வந்து அதிகமா இருக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த ஓட்டம் வந்து அதிகமா இருக்கு எந்த இல்லை அதாவது பாத்தீங்கன்னா சில பேர் நினைக்கலாம் பாமகவுடைய இந்த பிளவு நாள் வன்னிய மக்களுடைய ஆதரவு வந்து விஜய்க்கு கிடைச்சிருச்சுங்கிற கணக்கு கூட சில பேர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அது அல்ல காரணம் நீங்கள் யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போதும் வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கிற இந்த வட தமிழ்நாட்டில் தான் விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது இன்னும் சொல்லப்போனால் அவரே அந்த வட தமிழகத்தை குறிவைத்து தான் ஒவ்வொரு தேர்தலையுமே போட்டிவிட்டார் விருத்தாச்சலமாக இருக்கட்டும் ரிஷிவந்தியமாக இருக்கட்டும் விஜய் அது விஜயகாந்தோடைய டார்கெட்டே வட தமிழகமாக தான் இருந்துச்சு ஸோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா வன்னிய மக்கள் ஒரு பக்கம் வன்னியர்களுக்காகவே ஒரு கட்சி இருக்குது வன்னியர்களுக்காகவே நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ராமதாஸ் அன்புமணி எல்லாம் சொன்னாலும் அதையும் தாண்டி அந்த மக்கள் பார்த்திங்கன்னா விஜயகாந்துக்கு வந்து ஒரு பேராதரவை கொடுத்தாங்க கிட்டத்தட்ட விஜய்க்கும் பார்த்திங்கன்னா ஒரு அதே மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே இருக்குது இன்னொரு பக்கம் பட்டியலின மக்கள் நார்மலாக பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கும் சரி விஜயகாந்துக்கும் சரி ரஜினிக்கும் சரி பட்டியலின மக்கள்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்ததை கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம் கிட்டத்தட்ட அதே மாதிரியான வரவேற்பு இன்றைக்கி பார்த்திங்கன்னா விஜய்க்கும் இருக்குது ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்குற பகுதிகளாக வட தமிழகம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அதற்கு காரணம் இந்த வன்னியர்களுடைய வாக்கும் பட்டியலினத்தவர்களுடைய வாக்கும் இதில் இன்னொரு கூடுதல் காரணம் என்ன அப்படின்னா இப்போ பட்டியலின மக்களை நினைச்சி பாருங்களேன் அவங்க என்னென்னா தங்களுடைய சமூகத்துக்கான தலைவராக சமூகத்தினுடைய போராளியாக திருமாவளவனை பார்த்தாங்க அதனால தான் விடுதலை சிறுத்தைக்கு இவ்வளவு பெரிய வெற்றியும் வளர்ச்சியும் சாத்தியமானது ஆனால் இப்போ கடந்த சில வருடங்களாக அவரும் பார்த்திங்கன்னா ஒரு தேர்தல் வியாபாரியாக மாறினது வந்து ரொம்ப கண்கூடாக தெரியுது முக்கியமாக திமுக அரசு செய்கிற பல்வேறு தவறுகளை முக்கியமாக பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கிற இந்த அநீதிகளை கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு தீரத்தோடும் தைரியத்தோடும் எதிர்க்கலை எதிர்த்து கேள்வி கேட்கல இதெல்லாம் பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீதே அந்த பட்டியலின மக்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு இன்னொரு பக்கம் இந்த வன்னியர் மக்கள் அவர்கள் வந்து தங்களுடைய தலைவராக ராமதாஸை பார்த்தாங்க இன்னைக்கு ராமதாஸுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் நடக்கிற இந்த பிரச்சனை அதுக்கப்புறம் ராமதாஸுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இன்னொருவர் அப்படி மனைவியாக முன்னிறுத்தப்படுவது இதையெல்லாம் பார்க்கும்போது அடடா இப்போ நம்ம சமூகத்தை வைத்து இந்த குடும்பம் தான் வளர்ந்துருக்கு நம்ம வளர்க்குறதுக்கு இவங்க எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற கோபம் வன்னிய மக்களுக்கும் இருக்குது ஸோ இதெல்லாம் சேர்ந்து தாவேக்காவுடைய ஆதரவு வாக்குகளை அது அப்படி கன்வெர்ட் ஆகிட்டுருக்கு அதே மாதிரி இப்ப வரும் தேர்தலில் வந்து தாவேக்கா காங்கிரஸ் இந்த கூட்டணி வந்து இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் தொடங்கி இருக்குன்னு சொல்கிறாங்களே சார் இந்த கூட்டணியை வந்து எப்படி இந்த கூட்டணியிலே வரும் பட்சத்தில் வந்து கேரளா அது மட்டும் இல்லாம இப்ப பாண்டிச்சேரியா இருக்கட்டும் கர்நாடகம் அந்த இடத்த வந்து விஜய் வந்து இந்த தேர்தல் பரபுருக்கு வந்து வரும்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்ட் வந்து வைக்கிறாங்க அறுபது தொகுதிக்கும் மேல வந்து தமிழ்நாட்டில் வந்து கேட்குறாங்களாம் அதாவது அறுபது தொகுதிகள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை அதே நேரம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து தாவேக்கா கூட்டணிக்கு வருவது வந்து தாவேகாக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் தான் கிட்டத்தட்ட செங்கோட்டையன் மாதிரி தான் இப்போ செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய தொண்டர் பலம் கிடையாது ஆனால் செங்கோட்டையன் தாவைக்காக் வந்ததுக்கு அப்புறம் செங்கோட்டையன் வந்துட்டார் செங்கோட்டையன் வந்துட்டார் இதை வச்சு மற்றவங்களும் வந்துருவாங்க இப்போ ஒரு பேச்சு இருக்குல்ல ஒரு ஒரு தோற்றம் உருவாகி இருக்குல்ல கிட்டத்தட்ட காங்கிரஸ் அப்படிதான் காங்கிரஸுக்கு இங்கே பெரிய ஓட் பேங்க்லாம் கிடையாது ஆனால் அது ஒரு பாரம்பரிய மிக்க கட்சிங்கிறதுனால காங்கிரஸ் உள்ள வந்து அடடா காங்கிரஸே வந்துருச்சா அப்போ மேலும் சில கட்சிகள் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும் கிட்டத்தட்ட அதுவும் நடக்கும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் தாவேக்காவும் இப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அநேகமாக ஜனவரியில் அதாவது ஜனவரி கடைசி வாரத்தில் காங்கிரஸ் தாவேக்கா கூட்டணி குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாவதற்கு வாய்ப்பு இருக்குது இன்னொன்று பார்த்திங்கன்னா இப்போ காங்கிரஸ் வர்றதுனால தாவேக்காவுக்கு வந்து ஒரு பெரிய வாக்குகள் வந்து அப்படி குவிய போகிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படி ஒரு தோற்றம் வந்து அந்த கட்சி அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அதே நேரம் தாவேக்கா காங்கிரஸ் கூட்டணி அமைவதால் காங்கிரஸ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்மை நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இப்போ புதுச்சேரி தேர்தலில் பார்த்தீங்கன்னா தாவேக்கா கூட்டணியோடு காங்கிரஸ் போட்டிட்டால் நிச்சயமாக காங்கிரஸ் அங்கே ஆட்சியை பிடிக்கும் தேர்தல் நியாயமாக நடந்தால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேரளாவில் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது அப்போ அங்கு தேர்தல் நடக்கும்போது விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு போனார் அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அது மாதிரி தாவேக்கா கூட்டணி என்பது காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போ அதே மாதிரி கூட்டணிக்குள்ளே வந்து இப்போ அந்த தேமுதிக பாமக இவங்கெல்லாம் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு விஜய் ஒரு முடிவில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க இப்போ டிடிவி என்ன வந்து நாங்கள் கூட்டணிக்குள்ளே வரோம்னு சொன்னாலும் வேண்டாம்னு ஒரு முடிவில் தான் விஜய் இருக்காருன்னு வந்து சொல்கிறாங்க இப்போ மற்ற கட்சிகள் இந்த விசிகா இல்லை காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வந்தால் மட்டும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம் ஒரு பியூர் பாலிட்டிக் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்களே சார் அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காரு அவருடைய நண்பர்களும் கூட அவருக்கு சொன்ன விஷயம் இது தான் ஏன்னா உங்களுடைய கட்சியினுடைய அடிப்படை கொள்கை என்னென்னா இந்த பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு கட்சியாக தான் நீங்கள் தாவேக்காவை உருவாக்கியிருக்கீங்க அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து பாஜகவை எதுக்குறீங்க அது வந்து ஒரு மதவாத கட்சி ஒரு பிளவுவாத சக்திங்கிறதுனால தான் அவங்கள கொள்கை எதிரியாக முன்னிறுத்தியது மட்டும் இல்லை பாஜக இருக்கிற எந்த அணியோடும் நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோங்கிற அளவுக்கு நீங்கள் சொல்லிடுறீங்க நம் கேள்வி என்ன அப்படின்னா பாஜக பிளவுவாத சக்தி அப்படின்னா இப்போ பாமக யார் அவன் வந்து மதத்தை வச்சு பிளவுவாத அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாமக சாதியை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கு அப்போ இதுவும் ஒரு பிளவுவாத சக்தி தானே அப்போ நீங்கள் பாஜகவை எதிர்த்து விட்டு பாமகவை பக்கத்தில் வச்சுருந்தா இது குறித்து பேசுவதற்கான அந்த அடிப்படை தகுதியை தாவேகா இழந்துரும் இந்த யதார்த்தம் விஜய்க்கும் தெரியும் அதனால அவர் பாமகவை தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வரதுக்கு எந்த வகையிலும் அவர் ஆர்வம் காட்டலை இதுதான் உண்மை இன்னும் பலருக்கும் தெரியாத இன்னொரு தகவலும் சொல்கிறேன் பல மாதங்களுக்கு முன்பு சீமானும் விஜயும் சந்தித்து பேசினாங்க அப்போ சீமான் வந்து விஜய்க்கு தெரியாமல் பார்த்த வேலை என்னன்னா பாமகவோட போய் பேச்சுவார்த்தை நடத்தினார் நீங்களும் நம்ம கூட்டணிக்குள்ளே வந்துடுங்க விஜய் தாவேக்கா பாமக நாத்தாக்கான்னு இப்படி ஒரு கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்ச பிறகு தான் சீமானையை ஒதுக்கி வச்சார் ஸோ அந்தளவுக்கு பாஜகவை என்ன தட்டில் வச்சிருக்காரோ அதே தட்டில் தான் பாமகவையும் அவர் வச்சுருக்காரு அதனால் கண்டிப்பாக பாமக தாவேக்கா கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு குறைவு அதே நேரம் இன்னொரு உண்மை என்னன்னா அன்புமணி அரசியல் பண்ணுவதே அந்த ஒன்றிய அமைச்சர் பதவிக்காகத்தான் அதை தவிர அவருக்கு எந்த லட்சியமும் கிடையாது எந்த கொள்கையும் கிடையாது யார் ஒன்றியத்தை ஆண்டாலும் சரி அந்த சுகாதாரத்துறை எனக்கு கொடுங்க அப்படிங்கிறத அவருடைய ஒரே டிமாண்டு அந்த டிமாண்ட் அடிப்படையில் தான் ஒவ்வொரு முறையுமே அவர் கூட்டணி வைப்பார் இது எல்லாருக்கும் தெரியும் அப்போ நீங்கள் தாவேக்காவோட அன்புமணி கூட்டணி வச்சா விஜய் வந்து எப்படி ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை கொடுக்க முடியும் அதனால் அவங்களும் வந்து விஜய் பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்புறம் தேமுதிக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்கள சேர்த்துக்கிறதுல விஜய்க்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அதே நேரம் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிகவுக்கு பெரிய ஓட் பேங்கே கிடையாது அதுதான் இப்போ பிரேமலதா பல ஊர்களுக்கு போகிறாங்க ஒரு பத்து பேர் இருபது பேர் ஐம்பது பேரை தாண்டி எங்கேயுமே கூட்டத்தை பார்க்க முடியல இதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம் அப்படி இருக்கும்போது கட்சி நிர்வாகிகளே ஐம்பது பேரை தாண்டலேங்கும்போது வாக்குகள் மட்டும் எங்கிருந்து வந்துடும் அதனால் அவர்கள் வருவதாலும் தாவேக்கா கூட்டணிக்கு பெரிய நன்மை இல்லை எல்லாத்துக்கும் மேலே பிரேமலதா என்ன மாதிரி பேசிகிட்ருக்காங்கிறதே நம்ம பார்க்குறோம் விஜய் குறித்தே பல இடங்களில் ரொம்ப அவதூறாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படி இருக்கும்போது அவங்களையும் அவர் கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டார் அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்த பிறகு விடுதலை சிறுத்தைகள் அப்புறம் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இந்த இடதுசாரி கட்சிகளை வச்சு வேணால் அவர் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் இருபது மட்டுமே